ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
ஒரு மனுஷன் தேவனுடைய மனுஷனுக்கு முதற் பலனான வார்கோதுமையில் இருபது அப்பங்களையும் தாழ் கதிர்களையும் கொண்டு வந்தான். ரெண்டு ராஜாக்கள் நான்கு நாற்பத்தி ரெண்டு. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். நமது முதற் சம்பளத்தில் பெற்றோருக்கு பரிசுகள் வாங்கி கொடுத்து அதை கண்டு அவர்கள் முகம் மலர அதை பார்த்து நாம் சந்தோஷப்பட்ட அனுபவங்கள் உங்களுக்கு உண்டா? பெற்றோருக்கு குறைவு இருப்பதால் நாம் கொடுப்பது அல்ல, தன் பிள்ளை முதற் சம்பளத்தில் வாங்கி தந்தானே என்ற எண்ணம் அந்த பரிசை பார்க்கிலும் அதிக விலை மதிப்புள்ளது. அத்துடன் அந்த முதற் பலனை பெற பெற்றவர்கள் தகுதி உள்ளவர்கள். முதற் சம்பளத்தில் ஆலயத்தில் காணிக்கை வைக்கிறவர்கள் இன்னும் இருக்கிறார்கள். இது எத்தனை சந்தோஷமான காரியம். அந்த நாட்களில் ஒரு தேவனுடைய மனுஷனை சந்திக்க போகும்போது காணிக்கையை எடுத்து போகும் வழக்கம் இருந்தது. ஒரு மனுஷன் தன்னுடைய முதற் பலனாகிய வார்கோதுமையில் இருபது அப்பங்களையும் தாழ்கதிர்களையும் தேவ மனுஷனிடம் கொண்டு வந்தான். இதை எப்படி நூறு பேருக்கு பங்கிட முடியும் என்று பணிவிடைக்காரனின் கேள்விக்கு கர்த்தர் தேவ மனுஷன் மூலமாக பதிலளித்தார். அதை ஜனங்களுக்கு முதலில் சாப்பிட கொடு, சாப்பிட்ட பிறகு இன்னும் மீதி உண்டாயிருக்கும் என்று தேவன் அந்த முதற் பலனையும் அதை கொடுத்தவன் மனதையும் அறிந்தவர். அதை பெருகி அநேகர் பலனடைய கர்த்தர் கிரியை செய்தார். ஆபிரகாம் தன் குமாரனை கொடுத்தார். இன்றும் அதன் பலனை நாம் அனுபவிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, நமது முதற் பலன்களை தேவனுக்கென்று கொடுத்து அதனால் அநேகர் ஆசீர்வதிக்கப்பட போவோமா, அல்லது அவற்றை முடக்கி வைத்து ஆசீர்வாதங்களை இழந்து விட போகிறோமா? நமது முதற் பலன்கள் எதுவானாலும் அது எவ்வளவு மதிப்பு மிக்கதானாலும் தேவனுக்கென்று முழு மனதுடன் அர்ப்பணிப்போம். நமது மனதின் எண்ணப்படி நாம் கொடுப்பதை தேவன் ஆசீர்வதிப்பார்.
ஜெபம் செய்வோம்.
உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு. அப்பொழுது உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும், உன் ஆலைகளில் திராட்சரசம் புரண்டோடும் என்று வாக்குரைத்த பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய் இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்கிறோம். கர்த்தாவே, முதல் பலன் மாத்திரமல்ல, எனது எல்லாமே உம்முடையது என்ற நினைவோடு அதை கொடுத்து வாழ என்னை நீரே நடத்திட வேண்டுமா ஜெபிக்கிறேன். அப்பா, நன்மை செய்து உங்க சாயலை வெளிப்படுத்தி வாழ எங்களுக்கு இரக்கம் செய்தருளுங்க. ஆண்டவரே, அளவற்ற விதத்தில் எங்களை ஆசீர்வதித்து எங்கள் தேவைகளை சந்தித்து காத்துக்கொள்ள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அனுதின வாழ்வில் பாடுகள், கஷ்டங்கள், வேதனை, துன்பத்தோடு வாழுகிற ஒவ்வொருவரும் உம்மால் வருகிற அனைத்து நன்மைகளையும் பெற்று அனுபவிக்க தயவு செய்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, மரண கண்ணிகளில் சிக்கி தவிக்கிறவர்கள் விடுவிக்கப்படவும், பற்பல நோய்களினால் பீடிக்கப்பட்டு மனம் பேதலிப்போடு வாழுகிறவர்கள் வாழ்வில் அற்புதம் செய்து குணப்படுத்தவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, உலகத்தின் பொல்லாத கண்ணிகளிலிருந்தும் சாத்தானின் தீமையான திட்டங்களிலிருந்தும் ஒவ்வொரு மக்களையும் விடுவித்து பாதுகாத்திட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இன்று ஒரு வசனம் கேட்கிற மக்கள் அனைவர் மேலும் உம்முடைய முகத்தை பிரகாசிக்க பண்ணி உம்முடைய அன்பின் தயவினால் அவர்களை ரட்சித்தருள ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளில் பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடும் அனைவரின் இருதய விருப்பம் நிறைவேற்றி ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, போதை அடிமைத்தனத்திலும் மதுவின் புடியிலும் சமூக வலைத்தள பாவங்களிலும் ஆன்லைன் சூதாட்டங்களிலும் சிக்கி பொருள் இழந்து, ஆரோக்கியம் இழந்து, சமாதானம் இழந்து, மன கிளேசத்தோடு வாழுகிற ஒவ்வொரு மக்களையும் தேவரீர் கட்டுகள், கண்ணிகள், பாவ பிடிகளிலிருந்து விடுவித்து குணப்படுத்தி சமாதானமான வாழ்க்கை வாழ அனுகிரகம் தந்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பங்களிலும் தேவ சமாதானம் பெருகவும், கையின் பிரயாசங்கள், வருமானம், வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் ஆசீர்வதிக்கப்படவும், பிள்ளைகள் வாழ்வில் வேலை கிடைப்பதற்கான தடைகள், திருமண வாழ்க்கை கூடி வர இருக்கும் தடைகள், பிள்ளை செல்வம் கிடைப்பதற்கான தடைகள் நீங்கி அற்புதம் நடைபெறவும் ஜெபிக்கிறோம். எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் இரட்சகரை அறியவும், எல்லையோரங்களில் வாழும் மக்கள் தீவிரவாதிகளின் தீங்குக்கு விலக்கி காக்கப்படவும், பாதுகாப்பாய் வாழவும் தேவ கிருபை செய்தருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஊழியர்கள், மிஷினரிகள் நலன் காக்கப்படவும், ஊழிய தேவைகள் சந்திக்கப்படவும், ஊழியத்துக்காக கொடுக்கிற ஜெபிக்கிற ஒவ்வொரு கரங்களையும் தேவன் ஆசீர்வதித்து கர்த்தருக்கென்று வைராக்கியமாய் ஜீவிதம் செய்ய கிருபை தந்தருள ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருபவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கனமகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன்.